நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் குற்றவாளிகளை ஜெயிலில் போடாமல் உடனடியாக மரண தண்டனை மட்டுமே வழங்கப்படும் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman தெரிவித்தார். மேலும் மம்பட்டியான் பாடலை பாடி seeman வாக்காளர்களிடம் ஓட்டு சேகரித்த சம்பவம் சுவாரஸ்யமாக அமைந்துள்ளது.
வாழ்க்கை கொடுத்தான். பெண்கள் இரவுல தனியா போக முடியுது. என் பெண்ணை தொட்டானா ஒரே தோட்டா தூக்கிடுவாங்க, அங்க போய் ஜெயில போடுறது, அங்க போடுறது, இங்க போடுறது. ஒண்ணும் கிடையாது. எல்லா குற்றத்திற்கும் எந்த குற்றத்திற்கும் மரண தண்டனை கிடையாது. என் பொண்ணை தொட்டா மரண தண்டனை தவிர வேற தண்டனை கிடையாது. அது களவாணி போயிடுச்சு. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நால்வரும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நால்வரும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம். யார் யாருக்கோ ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. அப்பா ஓட்டு போட போற அம்மா ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலம் மாறி போச்சு, பாடுபட்ட ஏழசனம் பரிதவிச்சு நிக்காதாச்சு. இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற தங்க, ஓட்டு போட போற தம்பி ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.